இப்போது சமீப காலமாக நம்ம இளைஞர்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு மன சோர்வு. ஏதோ சில பேர் வந்து நல்ல ஒரு சக்ஸஸ் ரேட்டில் போகிறதுனால, ஒரு யங் என்டர்பிரினராக போகிறதுனால சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. சில கான்செப்டை ஃபிக்ஸ் பண்ணி சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு பக்கம் ஒரு நல்ல வளர்ச்சி, யங்ஸ்டர்ஸ் நல்லா பண்ணுறாங்க, சூப்பராக பண்ணுறாங்கன்னு சொல்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா வந்து நிறைய தவறான வழியில் போகிறது, போதைப் பொருளுக்கு ஆளாகிறது, இந்த மாதிரி சினிமா நடிகரை நோக்கி போகிறது. அவங்க இன்றைக்கி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வயசு பசங்க வந்து முப்பத்தஞ்சு வயசில் எப்படி இருக்க போகிறாங்கன்றது வந்து ஒரு கொறி, பெரிய கொறி வருது. அதே நேரத்தில் அவங்க லைஃப்பில் எப்படி செட்டில் ஆக போகிறாங்க, எப்போ மேரேஜ் பண்ண போகிறாங்க, ஒரு பக்கம் செட்டில் ஆகிட்டு தான் மேரேஜ் பண்ணுறன்றாங்க. இது எல்லாம் போட்டு ஒரே குழப்பமாக இருக்குது. ஆனால் பசங்களுக்கு என்ன மாதிரியான வழி, எந்த மாதிரியான நம்ம வந்து வழிகாட்டுதலாக இருப்போம், காலேஜஸ்லாம் எப்படி வழிகாட்டுதலாக இருக்குது, இல்லைன்னா பெரிய பிஸ்னஸ் பீப்புளெலாம் எப்படி இருக்காங்கன்னா, ஒரு தவறான பெரிய பெரிய சக்ஸஸரை காமிச்சிட்டு இவங்க வந்து ஒரு வளராத மாதிரி நம்ம காட்டுறோம். அப்படி கிடையாது. ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து ஒரு கடன் இல்லாமல் எப்படி வாழணுன்றதை தயவுசெய்து கற்றுக் கொடுங்க. அதை வந்து யாரும் பண்ணுறதில்ல. ஒரு சின்ன வேலையில் ஒரு நல்ல கம்பெனியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு குருநாதர், அவங்களுக்கு பிடிச்ச டெக்னாலஜியோ அவங்களுக்கு பிடிச்ச ஒரு தொழில்துறையில் போனோன்னா அதில் யார் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த அவரை எப்படி ரீச் பண்ண முடியும், அவர்கிட்ட எப்படி நம்ம வந்து தொழிலை கற்றுக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு குருநாதரை தேர்ந்தெடுத்தீங்கன்னா நீங்கள் தான் நம்பர் ஒன் ஆன ஒரு என்டர்பிரினராக ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் வர முடியும். இப்போ நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எல்என்டிலாம் ஒர்க் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா ஏ ஏஆர்னு சொல்லுவோம், ஏ ராமகிருஷ்ணன் சொல்லிட்டு, ஏஎம் நாயக்குன்னு சொல்லுவோம், அப்புறம் ஹரிஹரன் சொல்லுவோம். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு பிடிச்ச ஒரு இன்ஜினியரிங் தொழிலில் இவங்க வந்து ஒரு குருவாக இருந்து எங்களை வழி நடத்தியிருக்காங்க. ஏன் நான் வேலை செஞ்ச இடத்துலையே அதே எல்என்டி ராஜாராம்னு ஒருத்தர் இருக்கார், ஜம்பு கைலாஷ்னு ஒருத்தர் இருக்கார், சக்திவேல்னு ஒருத்தர் இருக்கார். இவங்கெல்லாம் பெரிய ஒரு தொழில் துறையில் அந்த சின்ன லெவல்லேருந்து வந்து எங்களை வழி நடத்தி இன்றைக்கி நாங்கள்லாம் இப்படி இருக்கோன்னா, இவங்கெல்லாம் என்னுடைய தொழில் ரீதியாக வந்து மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ எங்களுக்கு வந்து அந்த நம்ம பிரெயின்லேயே ஊறி ஊறி அவங்கள பார்த்து ஃபாலோ பண்ணி இன்றைக்கி வந்திருக்கோம் ஒரு இன்ஜினியராக. ஸோ நீங்கள் உங்களுடைய குருநாதர் யார், உங்களுடைய உங்கள் கண்ணு முன்னாடி உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆளை சொல்லுங்கள். புக்ஸில் யாரோ ஒரு வெளிநாட்டில் இருக்கவங்க தயவுசெய்து சொல்லாதீங்க. உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்க கூட உங்களுக்கு ஒரு கைடாக இருக்கலாம், உங்களுக்கு ஒரு மென்டராக இருக்கலாம், உங்கள் காலேஜில் ஒருத்தர் மென்டராக இருக்கலாம், ஏன் உங்கள் கூடயே படிக்கக்கூடிய ஒரு பையனே கூட ஒரு மென்டராக மாறலாம். உங்கள் மென்டரை முதல்ல தேடுங்க, உங்கள் வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்காக அமையும் அப்படின்றது தான். கடன் இல்லாத வாழுங்க. கடனை வாங்கிட்டு நீங்கள் பணக்காரன்ற தயவுசெய்து சொல்லாதீங்க. ஒவ்வொருத்தரும் கடன் இருப்பவர் ஒவ்வொருத்தரும் ஏழை தான். இதுதான் என்னுடைய தாரகம் வந்து, இதுதான் என்னுடைய மென்டார் கற்றுக் கொடுத்தது, இதுதான் எங்கள் அப்பாவும் கற்றுக் கொடுத்தாரு. தயவுசெய்து இளைஞர்களாகிய நீங்கள் கடன்லாம் வாழ கற்றுங்க, உங்கள் மென்டரை தேர்ந்தெடுங்க, உங்களுடைய லைஃப் ஆட்டோமேட்டிக்காக செட்டில் ஆகிடும்.